வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் இல்லந்தோறும் மூவர்ணக் கொடி ஏற்றும் இயக்கத்தில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். காவிரி டெல்டா பாசனத்திற்கு மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீர் இன்று திறந்துவிடப்பட்டுள்ளது. காவிரி கரையோரப் பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்று மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு இன்று முதல் பதக்கம் கிடைத்துள்ளது. மகளிர் துப்பாக்கிச் சுடுதலில் மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார்.